என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய
இங்க யாரும் நிக்காதீங்க, வந்து உட்காருங்க. நமது வெற்றி கழகத்தின் தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அவர்களின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கெல்லாம் வழிகாட்டி எங்களை வழி நடத்தும் ஒரு தந்தை போல கட்சி எப்படி என்று அரசியல் கட்சிக்கு சொல்லிக் கொடுக்கும், அரசியல் எப்படி என்று சொல்லிக் கொடுக்கும் எங்களது பொதுச் செயலாளர் அவர்களை மதுரை மேற்கு புறநகர் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இங்கு வந்திருக்கும் அனைத்து
ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் SOP Mahalingam, Tamilselvi, Selva, Vineeth மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் பரவேஷ், தேனி மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் ராஜகோபால், ஜாகீர், ஜானண்ணன், ராமநாதபுரம் மலர்விழி, மன்மதன், திண்டுக்கல் தேவா, நிர்மல், சிவகங்கை முத்து பாரதி, தங்கராஜ், தென்காசி மாரியப்பன், நியாஸ், ராஜா, விபின், விருதுநகர் செல்வம் சின்னப்பர், கிருஷ்ணகிரி சுரேஷ், வடிவேல், திருச்சி சிவா, ரவிசங்கர், அருள், விக்னேஷ், கன்னியாகுமரி சபீன், மாதவன், தூத்துக்குடி பாலா, சாமு மற்றும் செயற்குழு உறுப்பினர், ஒன்றியம், நகரம், கிளை சார்பணி நிர்வாகிகள் மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும்
வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.